ஏய், எங்கடா அவன்?
ஐயா
ஏய், போய் பார்த்தையா?
போய் பார்த்தேன், இந்த தெருவில் இல்ல.
ஏய் ஏய்
இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்த்தேன், இந்த தெருவில் இல்ல.
ஏய்,
அடுத்த தெருவில் போயிட்டு இல்ல, யார் வீட்டு இல்ல, இல்ல இல்ல, யார் வீட்டு தெரு தெருவா சுத்தி பார்த்தேன், யார் வீட்டுல இல்ல.
யார் வீட்லயுமே குழந்தை இல்ல, மறைச்சு வச்சுட்டாங்களா?
அடுத்த தெருவுக்கு சென்று அந்த தெருவில் யார் வீட்டிலாவது குழந்தை இருக்குதா பார்த்துட்டு வந்து உங்களுக்கு தகவல் சொல்றேன்.
அந்த தெருவிலே சொல்லலாம் என்று பாக்குற, இன்னும் தெரியல, இன்னும் போய் பார்க்கல.
ஆமா, எல்லா தெருவும் சுத்திட்டேன், விடக்கூடாது.
விடக்கூடாது, ஒரே ஒரு குழந்தை கூட உயிரோடு இருக்க கூடாது.
உங்க அம்மால ஒரே உங்களுக்கு இல்ல ஐயா,
இங்க சுத்தி இங்க சுத்தி கட்சியில எங்க அம்மா நாண்ட வரலன்னா உனக்கு வேற என்ன?
உங்களுக்கு சொல்ல, பொதுவா சொல்றேன்.
இங்க வாங்கினாதான்
அப்பா அம்மா, இப்போ எல்லா தெருவும் சுத்தி பார்த்தாச்சு, கடைசியா ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவுல போயிட்டு இருக்குதா இல்லைன்னு பார்த்துட்டு முடிவு எடுக்கலாம். புறப்பட்டு போகலாம்.
எங்க போய் பார்க்க?
கடைசி தெரு.
கடைசி தெரு பார்த்துட்டு வர்ற இல்ல மாமனா உன் வீட்டுல குழந்தை இருக்காது,
யாரும் ஏற்கனவே இல்ல இருந்தா நீ என்னை விட்டு வச்சிருப்பியா?
அதுதான் சொல்றேன். எதை
கடைசி தெரு போய் பாருங்க.
ஒரு சுறுசுறுப்பு ஏதாவது
திறனுக்கு போனவன் இவன் கூட போய் சேர்ந்தவன்.
யார் திருடு?
இரு ஐயா, நான் போய் கடைசி தெரு.
யார் திருடு? யார் திருடு போதுமா?
இரு எஜமா, இரு எஜமா, நான் என் கண்ணு குட்டே கண்ணு பட்டு தூரம் போடுறேன்.
கண்ணுக்கு போட்டு படத்துல யார் யாரு திருடு?
ஐயா, நான் கடைசி தெரு போய் கடைசி தெரு பார்த்து வரேன்.
யாரு திருடு? ஜாக்கிரதை. ஒரே ஒரு குழந்தை இருக்காது.
எப்படியோ ஒரு தூங்க வச்சாச்சு. இந்த பேமானி குடி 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 நேக்கிற மாதிரிலாம் கட்டு. மச்சான், பெருமையா சொல்லிட்டு வர மச்சான்.
யாரு பேமன்? யார் பேமன்? யார் லக்காடியா?
நான் உனக்கு சொல்ல
ஆம்பியா எதிர்க்குன்னா ஒரு பேசி பேசுறீங்க, மஞ்சு போனா ஒரு பேசி பேசுறீங்க.
ஏய் வேலாயு,
டேய், நம்ம குடிசையில இருந்த இத்தனை நாளா என்னைக்கு இந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்ததோ குடிசை வீடு மாடி வீடு ஆகி போச்சு.
ஆமாங்க ஆமாங்க, எந்த குறையும் இல்லைங்க.
நமக்கு எந்த குறையும் இல்லை. கேட்ட செல்வம் நமக்கு அனைத்து வந்து விட்டது.
ஆமாங்க.
இதற்கு பிறகு இந்த குழந்தை எவன் கேட்டாலும் கூட கூடாது.
ஐயோ நீங்க வேற.
டேய், நம்ம நாட்டு மன்னருக்கு
ஐயோ, இந்த குழந்தை நம்மளுக்கு குழந்தை தான் தெரியணும். மற்ற தூக்கிட்டு வந்து குழந்தை தான் தெரியும்.
அந்த அந்த கொல்ட்டி பையனுக்கு வர குழந்தை இல்லை. அவன் வந்து கேட்பான்,
அவன் குழந்தை தேடிக்கிறான் நம்ம ஐயா.
வனா கூட கூடாது.
குழந்தைய மறைச்சு வச்சுக்கிறான்.
வந்தாலும் மொத்தம் வச்சுக்க.
ஏய் எஜமா, என்ன அடி அடின்னு அடிச்சல்ல, நான் போயிட்டு கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன? ஆமா, கண்டுபிடிச்சிட்டியா? எங்க?
அந்த கடைசி தெருவுல ஒரு ஏகாலி வீட்டுல ஒரு குழந்தை இருக்குது.
ஒரு குழந்தையா இருக்கலாமாங்க?
இரு, நான் சொல்றது கேளு.
என்ன?
அந்த குழந்தை மந்திரிச்சா கால் இல்லாதவங்களுக்கு கால் வந்துருது, கண்ணு இல்லாதவங்களுக்கு கண்ணு தெரியுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது.
எத்தனை நோய் இருந்தாலும் அந்த நோய்கள் எல்லாம் தீர்ந்து விடுது.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குழந்தை அந்த ஏகாலி வீட்டுல இருக்குது.
அதற்கு காரணம் என்ன? அந்த சக்தி வாய்ந்த குழந்தை, தெய்வீக குழந்தை அந்த ஏகாலி வீட்டில் இருக்குதுடா.
இருக்குது.
டேய், அது இருக்கலாமா உயிரோட?
நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
எனக்கு இல்லாத பிள்ளைகள் அது எதற்காக அங்க இருக்க வேண்டும்? அந்த குழந்தை வந்ததினால் தான் குடிசை வீடு இப்போது மாடி வீடாக மாறிவிட்டது.
ஆமா,
ஓஹோன்னு இருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கலாமா?
இருக்க கூடாது.
உயிரோடு இருக்கக்கூடாது. எங்க இருக்கிறாங்க அவங்க? யாரா நீ?